வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என் ஒய்ஃப் கிட்டத்தட்ட எத்தனை நாள் வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்?
நாலு நாள்.
நாலு நாள் இதே தான்.
நாலு நாள் நாலு ரூம் க்ளீன் பண்ணேன், அவ்வளோதான்.
ஆ நாலு நாளைக்கு நாலு ரூம் க்ளீன் பண்ணாங்களாம்.
நாலு நாள் நாலு ரூம் க்ளீன் பண்ணேன்.
அதுலேயும் நேற்று நங்கநல்லூர் போனோம், முந்தா நேற்று போனோமா?
முந்தா நேற்று போனோம்.
முந்தா நங்கநல்லூர் கோயிலில் போயிட்டு ஒரு மாலை வாங்கியே ஆகணுன்ட்டாங்க. அந்த மாலையை வந்து சாமி ஸ்டாண்டில் போட்டு அழகு பார்க்கணும், விளக்கேற்றணும், அந்த ஒரு ஆசை. காமிச்சிடலாமா? அது காமிக்கலாம், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். வாங்க சாய்ராமா. இந்த மாலை வாங்கியிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த மாலை போட்ட அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சாமி ஸ்டாண்டில் இந்த மாதிரி ஒரு மாலை போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம், எப்போ வீட்டில் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புக்கில் படிச்சுட்டாங்க, ஆன்மீக தகவலில். அது போட்டே அவங்க சொல்லிட்டாங்க. இது எவ்வளோ வாங்கணும் தெரியுங்களா? எவ்வளோ வாங்கணும் ஞாபகம் இல்லையே. இது போட்ட அப்புறம் சாமி ஸ்டாண்டு பார்க்குறது நல்லா இருக்குது பாருங்கள். லாங் ஷாட்டில் இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன், தெரியுதுங்களா? ஓகேவா?
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷமா?
இந்த இங்கே இந்த சாமிக்கும் மாலை வாங்கினாங்க.
இதே மாதிரி வந்து நம்ம குபேரசாமி, இதுக்கு ஒரு சின்ன மாலை வாங்கி அதுக்கு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியாச்சு. வீடு ஃபுல்லாக மாலையை போட்டிருப்பாங்க சாமிக்கு, அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம்.
குளம் அது இது எல்லாம்.
இதோ இது இதையும் காமிச்சிடுறேன். இந்த கோலம் ஸ்டிக்கர் வாங்கியிருக்காங்க. வீடு நீட்டாக வச்சுருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக இதே தான் வேலை. இங்கே பாருங்கள், நீட்டாக தொடச்சிட்டு வச்சு ஒரு அழுக்கு இல்லாமல் டஸ்ட் இல்லாமல் நீட்டாக பண்ணி வச்சு. ஏன்னா பேரை வந்து விளாட்றது க்ளீனாக இருக்கணுமா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த பூ எல்லாத்தையும் இங்கே பாருங்கள். இந்த வாசலில் இது பூ வச்சப்பறம் வாசல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், தெரியுங்களா? இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே விநாயகருக்கு துளசி செடி லவ்வர் எங்கள் ஒய்ஃபு, எப்போ பார்த்தாலும் துளசி செடி என்றால் ஊதுவத்தி ஏற்றி வச்சுருப்பாங்க. அவங்கள அதில் ஒரு சந்தோஷம், தெரியுதுங்களா? இது முத முதல்ல எங்கள் வீட்டில் கிரகசம் பண்ணுறப்போ, கிரகப்பிரவேசம் இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பண்ணுறப்போ இதை வாங்கினது. இதெல்லாம் அவங்களுடைய நீட்டாக இருக்கணும். மினி மணி பிளான்ட் வைங்க, நீங்களும் வைங்க. அது ஆக்சுவலாக மணி பிளான்ட் வைக்கிறதால நிறைய யூசேஜ் இருக்குது அவங்களுக்கு. அது சொன்னால் தெரியாது, அனுப்பிச்சா தான் தெரியும்.
This stays at that.
இல்லை, இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு இப்போ என்னென்னா, இங்கேருந்து ஒரு சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போடலாம் சொல்லிட்டு இங்கேருந்து அப்படியே வீடியோ எடுத்து வரேன். கரெக்டாக பூ விழுது. அது அதி அதிசயமாக இருந்துச்சு. அது ஒரு பிளஸ்ஸிங் தான். எதாச்சும் எதாச்சும் எடுத்தேன் அப்படியே எடுத்துன்னு போனேன், அப்படியே கிட்ட அப்படியே எடுத்துன்னு போனேன், டக்குன்னு ஒரு பூ வந்துச்சு. அது ஷார்ட்ஸ் சும்மா எடுக்கலான்னு தான் எடுத்தேன். அது ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள், ஓகேவா? நாளைக்கு காலைல ஒரு ஆறு மணிக்கு போட்டு விட்டுலாமா? அந்த பாட்டு பெருமாள் பாட்டோட அது வரும். எதாச்சும் எங்கள் வீட்டு பூஜை க்ளீன்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி நீட்டாக பண்ணாங்க. அப்படியே போகிறப்ப பூ வந்தோடனே எங்கள் ஒய்ஃப் ஒரு சந்தோஷம். அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் போடுறேன், ஓகேங்களா? நாளைக்கு காலைல ஒரு ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு போகிறேனே, காலைல இருந்தோன்னே பாருங்கள், ஷார்ட்ஸில் வரும். Okay, thank you. Hara Hara சிவனே. யாரா அது? எம்ஜிஆரா? யார் கண் ஏன் கண்ணாடியா? எந்த எங்கே இருந்துச்சு?
டபுள்.
ஓ சரி சரி, நல்லா இருக்கு, போட்டுக்கோ போட்டுக்கோ. இருட்டா தெரியுமா ரூமு?
ஐ ஒல்லி.
ஆமாம், ஒளி கம்மியாக தான் தெரியும்.
ஒல்லி கம்மி.
ஆமாம், ஒளி கம்மியாக தான் தெரியும். சரி ஓகே. உனக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமா?
ஆ.
இட்லி வேணுமா தோசை வேணுமா? இட்லியா? இட்லினா ஹோட்டல், தோசைனா வீடு. எது வேணும்?
ஒட்டல்.
ஹோட்டல் இட்லியா? தோசை வேணாமா? சரி, கண்ணாடி போடு. அந்த பாக்கியராஜ் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்தேனே கண்ணாடி, எங்கே அது? பாக்கியராஜ் கண்ணாடி எங்கே? போடு. எவ்வளோ கண்ணாடி வச்சு விட்ருக்கான் பாருங்க டப்பாவில். நம்ம வீட்டில் இன்னைக்கு ஒரு விசேஷம். அது என்னன்னா, ஏ ஏ பாக்கியராஜ் மாதிரி இருக்கு. ஆமாம் பாக்கியராஜ். நம்ம வீட்டில் ஒரு விசேஷம். என்ன விசேஷம்னா, சின்ன வீட்டில் சின்ன விசேஷம், பெரிய வீட்டில் பெரிய விசேஷம்.
பைக் அட்டண்டு.
ஓகேங்களா? ஆ super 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 super.
Bike அட்டண்டு.
Ah Bhagyaraj, right, okay okay. அம்மாடி இதுதான் காதலா
காதல.
அடியாமா. சரி சரி ஓகே. கடை ஹோட்டல் போயிட்டு வந்துட்டா சூப்பராக இருக்கு. பாக்கியராஜ் மாதிரி அப்படியே பாக்கியராஜ் மாதிரி இருக்கேன். ஆ ஆ சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. அதை என் தம்பி கரெக்டாக பண்ண நினைக்கிறேன். வரட்டுங்களா? ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. கடை போய்ட்டு ஹோட்டல் போய்ட்டு வந்துடுறேன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நிக்கே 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 காபி நைட்டு தோசை அப்பளம் வடை வடை இட்லி பொங்கல் சிக்கப்பக்காய் பொட்டு பொட்டு பொட்டு
ம் ம் பொறு பொறு
பொட்டு பொட்டு
பொற பொற.
கோகா கோகா வத்த
சரி சொல்லு சொல்லு. என்ன சொன்ன வந்த? பூரி பொட்டட்டோ பொற பொட்டட்டோ.
பொட்டு பொட்டு
ஒழுங்கா சொல்லு, அங்கே சொல்லு.
பொடி பொட்டோட்டோ
பொற. ஆ வந்துச்சு வாயில.
பொடி பொட்டோட்டோ மாப்பழம் கொய்யா
ம் ஐயா ஆ ஆ
அன்னச்சி கிண்ணி பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் அவக்காய் முள்ளங்கி துணுக்க வாங்க பா இச்சிக்கபா மா சிக்கம்மா தந்தி தந்தி துண்ணுங்க செவண்ட துண்ணுங்க முருக்கா துண்ணுங்க கண்ணதோக்கு துண்ணுங்க அம்பல் அம்பல் துண்ணுங்க உன்னை தந்தையே தையே கடமை.
ஆ ஆ ம் ஆ ஓ அம்பா. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நக்கா டஸ்ட்டு கச நன்றி சொல்லுவோம். அதாவது எல்லா சாமியும் கொடுத்துட்டு சாப்பிட்றான். சாமி மேலே தப்பு கிடையாது. எல்லா சாமியும் சேஃப் சேஃப்டி சைடு தான் நிற்கிறாங்க. எல்லா கடவுளும் சேஃப்டியாக நிற்கிறாங்க. சூரியன் எப்படி பிறந்தான் அது கடவுளுக்கு தெரியும். என்ன ஏன் படைச்சான்?
பாபு
ஆ இல்லை இல்லை ஆ என்ன ஏன் படைச்சான் கடவுளுக்கு தெரியும்.
பாபு
ஸோ காரணக்காரியம் இல்லாமல் கடவுள் எதையும் ஆ சரி காரணக்காரியம் இல்லாமல் கடவுள் எதுவும் பண்ண மாட்டாரு சொல்கிறாங்க.
பாபு கம்முட்ரா பாபு.
Right, okay. இன்றைக்கி ஜென் துறவி கதையை நான் ஒன்று படித்தேன். அதில் என்னென்னா, ஒரு காட்டில் ஒரு துறவி போயின்னே இருக்கார். ஒரு துறவி காட்டு வழியாக போயின்னு இருக்காரு. அப்போது ஒரு சிங்கம் செம்ம ஸ்பீடாக பசியோட பயங்கர ஸ்பீடாக வருது. இந்த துறவி கிட்ட எதுவுமே கிடையாது. என்னது இருக்காது காது. இந்த துறவி கிட்ட எதுவுமே கிடையாது. அடுத்த செகண்ட் வந்து அந்த சிங்கத்துக்கு ஏயாகணும். ஓகேவா?
பா சிங்கத்துக்கு இரையாகணும். ஓகே, அந்த மாதிரி பொசிஷனில் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே கடவுள் நோக்கி கண்ணை மண்டிட்டு கடவுள் நோக்கி சாமி என்னை அந்த சிங்கத்துக்கிட்ட காப்பாற்று சொல்லிட்டு அப்படியே வேண்டினே இருக்காரு. ஒரு செகண்ட், ரெண்டு செகண்ட், மூணு செகண்ட், நாலு செகண்ட், அஞ்சு செகண்ட், ஆறு செகண்ட், ஏழு செகண்ட், எட்டு, பத்து செகண்ட், பதினஞ்சு, இருபது செகண்ட் ஆயிடுச்சு. ஆனால் கண்ணை திறக்கல. என்னடா என்னடா அவளை அச்சு நம்மளை அந்த சிங்கம் நம்மளை குரலோட பிடிச்சி சாவச்சிருக்கணும் இன்னும் அவளை சொல்லிட்டு மொல்லமாக கண்ணை திறந்து பார்த்தா எங்கேயுமே சிங்கத்தை காணோம். ஆண்டவா சிங்கத்துக்கிட்ட நான் காப்பாற்றிட்ட சொல்லி குனிஞ்சு பார்த்தா அங்கே சிங்கம் கீழே உட்காந்துட்டு இருக்கு. அது சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. எது? சிங்கம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. மறுபடியும் சொன்ன பரவாயில்ல, இந்த சிங்கத்தை வந்து புத்தி கொடுத்து என் காலடியில் உட்கார வச்சிட்டேன், ரொம்ப thanks கடவுளே சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணின்றப்ப இந்த சிங்கம் சொல்லுதான், ஓ சவுண்டாக பிரார்த்தனை பண்ணாதியா, சவுண்டு கம்மியாக பிரார்த்தனை பண்ணியா, அப்படியா நீ என்ன பிரார்த்தனை பண்ணுன்னு கேட்டது அந்த சிங்கம் சொல்லிச்சான், நன்றி கடவுளே, இன்னைக்கு பயங்கர பசி எனக்கு, ஒரு ஆள் அமைச்சிருக்கா சாப்பிட்றதுக்கு, நன்றி சொல்லிட்டு அந்த சிங்கம் வந்து கடவுள் நோக்கி பிரார்த்தனை பண்ணி இருந்துச்சான். பண்ணிப்பா பண்ணி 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 வெயிட் கே வெயிட் கே வெயிட் கே ரோசை சேவ் பண்ணி உசு செடியா
Lo tambah.
ஓ உசு செடி பொறைக்கிடுச்சு. ஓகே சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உடனே சாப்பிட வேணாம், பொறைக்கிட்டோம்.
Oke.
அந்த சிங்கம் வந்து கடவுள்கிட்ட சொல்லிச்சு சொல்லியிருக்கு. இவன் பார்த்தான், என்னடா இது, நாமளும் சாமி கும்பிட்டுருக்கோம் நம்மளை காப்பாற்ற சொல்லி சிங்கமும் பிரார்த்தனை பண்ணியிருக்கு, இப்போ கடவுள் எந்த பக்கம் நிற்பார் நீங்கள் சொல்லுங்கள், கடவுள் யார் பக்கம் நிற்பார் சும்மா சொல்லுங்களேன் நீங்கள். சரி கொஞ்சம் தண்ணி கணக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணு. இதில் ஒரு ஜென் துறவி ஒரு ரெண்டே ரெண்டு லைன் போட்டிருக்காரு, கடவுள் பாவம் அப்படி போட்டிருக்காரு.
Baik.
என்ன என்ன பட்டுச்சு இதில் சமைக்கிறப்ப என்ன பட்டுச்சு, இங்கே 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 என்ன பட்டுச்சு?
எப்போ?
நேற்று நேற்று இப்போ நேற்றா முள்ளங்கி போகிறப்ப வலிச்சிச்சு.
நேத்து.
வேட்கை வத்தகணும் அப்படி வத்தகணும். கடவுள் பாவம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுதுன்னா கண்டிப்பாக சிங்கம் தான் அந்த ஆளை சாப்பிட்ருக்கும், துறவியை சாப்பிட்ருக்கும். அந்த இடத்துல யார் வலிமையாக இருக்காங்களோ மூஞ்சி எதுக்கு டொர்னு விட்டா நான் என்ன பண்ணுறது?
Lo tambah yapam.
சரி ஓகே, இப்போ ஊட்டவா?
அந்த இடத்துல யார் வலிமையாக இருக்காங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. ஸோ அந்த கடவுள் சேஃப்டி, கடவுள் சேஃபாக இருக்கார். அந்த இடத்துல துறவி கையில் ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ இருந்தால் துறவி பக்கம் கடவுள் நின்றுப்பார். இப்போ துறவி கிட்ட எதுவும் இல்லை, இப்போ சிங்கத்தை பக்கம் கடவுள் நிற்பார். இதை கடவுள் வந்து சேஃப்டியாக இருக்கார். நடக்காதவன் நடந்து தான் இருக்கும், கடவுள் சேஃப்டியாக இருக்கார். ஸோ இது நான் படிக்கல, ஒரு குழப்பமாக இருக்குல்ல. இது நம்ம கமல் சார் பேசுகிற மாதிரி எதுவும் புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கும். அப்படிதானே? அவர் கமல் சார் என்ன பேசுறாருன்னு புரியாது சில நேரத்தில். Right, okay. கடவுள் மேலே தப்பு சொல்கிறதா, சிங்கத்து மேலே தப்பு சொல்கிறதா, துறவி மேலே தப்பு சொல்கிறதா? இயற்கை ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே கன்ஃபியூஸாக இருக்குல்ல, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. அந்த ஜென் கதையை படிச்சுட்டு ஒரே என்னடா எது என்ன சொல்ல வராங்கன்னு புரியல நினச்சிட்டேன் நான். சரி, கொஞ்சம் நேரம் ஊட்டிட்டு வந்துடும், புறைக்கிட்டது அவனுக்கு.
கண்ணுமை
குட் நைட்.
ஒன்று.
நாளை பொம்மை பொம்மை வேணுமா? பொம்மை மறந்துட்டேன். அவன் பக்கத்தில் வச்சு தூங்குவான்.
தேடுறேன்.
இல்லை ஒரு நிமிஷம். தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இந்தா பக்கத்தில் வச்சுக்கோ. ஐயோ வந்துச்சுடா, நான் நிற்க வச்சுக்கோ.
கை கொஞ்சம் கம்மி.
சாய்ராமா. ஆ சரி, உன்னை பார்க்குதா இப்போ?
ம்.
ரைட், பொம்மை போங்க, பக்கத்தில் ஒரு ஆள் மாதிரி இருப்பாங்க. Good night.
ஒன்று.
நாளை
நாளை பார்க்கணுமா? பார்க்க பார்க்க. ஐயோ டுட்டு முடுக்கு கொத்து கொத்து முடுக்கு முடுக்கு கொத்து கொத்து முடுக்கு.
சப்பாடி முருகா, கால் வலிக்கிற சாமி. ஆ Good night,
ஒன்று.
பாய்.
பாய்.